தேர்தல் நேரத்தில் தன்னுடைய அண்ணன் மு க அழகிரி தன் மகன் துரை தயாநிதிக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல், நெகிழ்ந்து போயிருக்கக்கூடிய மு க அழகிரி அவர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தினர், இது பற்றிய ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணனும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மு க அழகிரி அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பல்வேறு பிரச்சனைகளால் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டாங்க. அப்போலேருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மு க அழகிரி அவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நேருக்கு நேர் வந்து சந்திச்சுக்காமையும் பேசிக்காமல் இருந்துட்டு வந்தாங்க. இதற்கிடையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகும் கூட சில வருடங்களாக மு க அழகிரி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் பேசிக்காமல் இருந்தாங்க. இதுக்கு இடையில சமீபத்தில் தான் முதலமைச்சர் அவர்களும் அவருடைய அண்ணன் மு க அழகிரி அவர்களும் மனக்கசப்புகளை மறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நெருக்கமாக வந்து பேசிக்கிட்டாங்க. மக்களவைத் தேர்தலில் மதுரை பகுதியில் மு க அழகிரி அவர்களுடைய மகன் துரை தயாநிதிக்கு சீட்டு வழங்கப்படும் அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட நிலையில் திடீர்னு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் துரை தயாநிதி அவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. அப்போ துரை தயாநிதி அவரை வந்து பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவருடைய மூளை இரத்த குழாயில் வந்து அடைப்பு இருப்பதாக வந்து உறுதி செஞ்சாங்க. ஆறு மணி நேரத்திற்கு மேலாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து சிகிச்சைக்கு பிறகு பொது பிரிவுக்கு மாற்றப்பட்டார் துரை தயாநிதி. இதற்கிடையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த துரை தயாநிதியை அடிக்கடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு நேரில் சந்திச்சு பார்த்துட்டு வந்தார். மருத்துவர்கள்கிட்டையும் அவருடைய உடல்நலம் குறித்து அக்கறையோடு கேட்டுக்கிட்டு இருந்தார். அதே போல மிகுந்த சோர்வோடு காணப்பட்ட தன்னுடைய அண்ணன் மு க அழகிரி அவர்களுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் சொல்லி பேசியிருக்காரு. இந்த நிலையில சுமார் மூன்று மாத காலமாக துரை தயாநிதி அவர்கள் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில தற்போது வேலூரில் இருக்கக்கூடிய பிரபல தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. முன்னதாக அவர்களை வேலூர் மருத்துவமனையில் அனுமதிப்பதற்கு முன்னதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட மு க அழகிரி அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து இது வந்து சொன்னதாக வந்து கூறப்படுது. அப்போது வெளிநாடுகளுக்கு கூட வந்து சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியும் தேவையான அனைத்து உதவிகளையும் தான் வந்து செஞ்சு தர்றதாகவும் ஸ்டாலின் அவர்கள் வந்து கூறியிருக்கிறதா கூறப்படுது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய குடும்பத்திற்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆறுதல் கூறியதாகவும், நான் வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி மு க அழகிரி அவர்கள்கிட்ட, அதாவது தன்னுடைய அண்ணன் கிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தைரியம் கொடுத்துருக்காங்க. இது தொடர்ந்து தான் வேலூரில் இருக்கக்கூடிய பிரபல தனியார் மருத்துவமனையில் துரை தயாநிதி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. பல்வேறு நிபுணர்கள் குழு வந்து துரை தயாநிதி அவர்களை வந்து கவனித்து சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்காங்க அவருக்கு. அதன்படி விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வேலூர் சென்று துரை தயாநிதி அவர்களை வந்து சந்திப்பார்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. தேர்தல் நேரத்தில் பிஸியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் தன்னுடைய குடும்பத்தினர் மீது ஸ்டாலின் அவர்கள் காட்டக்கூடிய அக்கறையின் காரணமாக மு க அழகிரி அவர்கள் வந்து நெகிழ்ந்து போயிருக்கிறதா தகவல். கட்சி பணி தான் ஒரு புறம்னாலும் எப்பவும் குடும்பத்தில் அக்கறையை காட்டக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த செயல் அப்படிங்கிறது எல்லாரையுமே நெகிழ வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக மு க அழகிரி அவர்கள் அவருடைய அண்ணனுக்கு இது ஒரு மிகப்பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வந்து வெளியாயிருக்கு. நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி எல்லா அரசியல் சம்மந்தப்பட்ட, தேர்தல் சம்மந்தப்பட்ட, அதுபோக எல்லா விதமான செய்திகளையும் சுட சுட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.